குடியுரிமை சட்டத்திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் டெல்லியில் மாணவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதை கண்டித்தும் தமிழகத்திலும் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது.
இந்திய மாணவர் சங்கம் சார்பில் இன்று தமிழகம் தழுவிய ரயில் மறியல் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி கோவையில் ஊர்வலமாக வந்து ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற மாணவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர்.
சிட்டிசன் ஆக்ட் பில்லை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போல ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 60,000 இலங்கை தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து அகதிகளையும் இந்திய குடிமக்களாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம்.
திருவாரூர் ரயில் நிலையத்தில் ரயிலை மறிக்க முயன்ற இந்திய மாணவர் சங்கத்தினரை போலீசார் கைது செய்தனர். இதேபோன்று மதுரை ரயில் நிலையத்திலும் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். குடியுரிமை சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நெல்லையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் சங்கத்தினரை போலீசார் கைது செய்தனர்.
30 வருடமாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 59,000 இலங்கை தமிழர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுகிற வேலையை செய்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து எல்லா வகையான முஸ்லிம்களையும் இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுகிற வேலையை இங்க இருக்கிற மோடி அரசாங்கம் செய்கிறது.
தமிழகத்தில் குடியுரிமை சட்ட திருத்தத்தை அமல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி சென்னை சோழிங்கநல்லூரில் முகமது சதக் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் முன்பு மாணவர் அமைப்பினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதேபோல சென்னை IITயிலும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
Chennai Loyola கல்லூரியில் சுமார் 100 மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாணவர்கள் மீது தாக்குனதுக்காண்டி தான் இந்த முழுக்க ஒட்டுமொத்த போராட்டமும். இது இன்னும் கொஞ்ச நாள்ல இங்கே நடக்குன்ற உத்தரவாதம் இங்கேயும் நடக்க ஆரம்பிக்கலாம். அதை எதிர்த்து தான் முழுக்க முழுக்க இந்த போராட்டம்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி, தமிமுன் அன்சாரி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். குடிகெடுக்கும் மசோதாதான் குடியுரிமை மசோதா என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மொத்தத்தில் இந்திய ஜனநாயகத்தினுடைய அடித்தளத்தை தகர்த்து விட்டார்கள். அடித்தளம் தகர்ந்த பிறகு கோபுரம் நிற்காது. இந்தியா என்பது இதே நிலைமையிலே நீடித்தால் அது நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற பொழுது ஒரு நாடாக இருக்காது. அந்த பாதைக்குத்தான், அழிவு பாதைக்கு நரேந்திர மோடி அரசு இட்டு செல்கிறது.
இந்நிலையில் ஜாமியா மில்லியா மற்றும் அலிகர் பல்கலைக்கழகத்தில் மாணவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார்.
இதனிடையே குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக Congress, Indian Union Muslim League, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளன. திரிபுரா முன்னாள் மகாராஜா சார்பாகவும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் வரும் வெள்ளிக்கிழமை வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வியும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வழக்கறிஞர் ஹரீஷ்குமாரும் ஆஜராகின்றனர். குடியுரிமை திருத்த சட்டம் மற்றும் தேசிய குடியுரிமை பதிவேடு ஆகியவை பாசிஸ்டுகளின் பேரழிவு ஆயுதங்கள் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த மோசமான ஆயுதங்களுக்கு எதிரான பாதுகாப்பு கவசங்கள் அமைதியும் அகிம்சை போராட்டமுமே என தெரிவித்துள்ளார். மேலும் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக அமைதி வழியில் போராடுவோருக்குத்தான் ஆதரவளிப்பதாகவும் ராகுல் காந்தி கூறியுள்ளார். நாளை திமுக சார்பில் நடக்கும் குடியுரிமை சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் கட்சி தொண்டர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் குடியுரிமை சட்டத்தை திமுக ஏன் எதிர்க்கிறது என்ற காரணங்களை பட்டியலிட்டுள்ளார். குறிப்பாக இஸ்லாமியர்கள், ஈழத்தமிழர்களை பட்டியலில் சேர்க்காமல் பாஜக அரசு துரோகம் செய்துவிட்டதாக சாடியுள்ளார். இந்துக்களாக இருந்தாலும் தமிழர்கள் என்பதற்காக அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களா என ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இதனிடையே குடியுரிமை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவனந்தபுரத்தில் கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். அவருடன் காங்கிரஸ் தலைவர் முல்லப்பள்ளி ராமச்சந்திரன், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரமேஷ் சென்னிதாலா உள்ளிட்டோரும் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே கேரள மாநிலத்தில் குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தப் போவதில்லை என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது பினராயி விஜயன் தலைமையில் கேரளாவில் போராட்டம் நடைபெற்று வருகிறது.